இறை வார்த்தையில் வாழ்வு வாழ்வு இறை வார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. இன்றைய நற்செய்தி வாச சிந்தனை: செல்வரும் லாசரும். லூக்கா நற்செய்தி நூல் பிரிவு பதினாறு, இறை சொற்றொடர்கள் பத்தொன்பது முதல் முப்பத்தி ஒன்று முடிய. இதன் விளக்கம் அறிவோம். இந்த உவமை நாம் நன்றாக அறிந்த உவமை. ஆடம்பர வாழ்வாழ்ந்த செல்வ யூத சமய நம்பிக்கை உள்ளவரே. செல்வ எல்லாரும் கடவுளால் ஆசி பெற்றவர்கள். அதற்கு மாறாக ஏழைய கடவுளின் சாபத்துக்கும் தண்டனைக்கும் ஆளானவர்கள் என்ற பார்வையும், கடவுள் காணிக்கைகளிலும் சடங்குகளிலும் வழிபாடுகளிலும் மகிழ்பவர், காணிக்கைகள் தர தயங்குபவர்கள் கடவுளின் அருளை இழந்து விடுவார்கள் என்ற பார்வையும் சமய சிந்தனைகளில் பெரும்பாலும் இடம்பெற்றுள்ளவை. காணிக்கைகளாலும் பலிகளாலும் போதருடைய பிழைப்பு நடப்பதால் இந்த தவறான பார்வையை யாரும் சுட்டிக்காட்டுவதில்லை. இவையெல்லாம் சேர்ந்து சமயத்துக்கும் மனித நேயத்துக்கும் இடையே ஓர் இடைவெளி ஏற்படுத்தப்பட்டுள்ளது. ஒருவேளை ஒரு காலத்தில் அந்த செல்வரின் வீட்டு வேலையாளராக இருந்த உடலில் புண்கள் தோன்றி நோயுற்றதால் திடீரென்று வேலை நிறுத்தத்துக்குட்பட்டதால் அவர் தம்முடைய தலைவரின் வீட்டு வாசலில் காத்திருந்து தூக்கி எறியப்படும் உணவு கழிவுகளால் தம் பசியை போக்கி வாழ்ந்தார் போலும், செல்வரின் உடன்பிறப்புகளும் அண்ணனுடைய பாதையே பின்பற்றுகின்றன. எனவே இந்த பிரச்சனை ஒரு செல்வருடைய கடின உள்ளத்தால் ஏற்பட்ட பிரச்சனை அல்ல, கடவுளை பற்றிய அறிவில் உள்ள குறைபாடுகளால் ஏற்பட்ட பிரச்சனை. அன்பார்ந்தவர்களே, செல்வம் இறைவனின் ஆசி, ஏழ்மை இறையின் சாபம். இதை உடைத்தெறிகிறார் இயேசு. மண்ணில் நமக்கு வாழ்வு பல நலன்களால் அருளப்பட்டால் வாசல் அருகே கண்ணில் படும் மனிதர்களின் அவலங்களை போக்க தரப்பட்ட வரம் என்பதுதான் உண்மை.
இதனால் செல்வமும் செழுமையும் ஆடம்பர விளம்பரத்திற்கு அல்ல, அவை ஏழ்மையில் மூழ்கும் மானிடரின் மீட்புக்கான கருவிகள். வசதிகளும் வாய்ப்புகளும் எனக்கு மட்டுமே என்ற எண்ணம் நஞ்சாக மாறி நம்மையே கொல்லும். அன்பார்ந்தவர்களே, இந்த பணக்கார ஏழை லாசரை ஏறெடுத்து பார்க்கவில்லை. தனது வாழ்வை பற்றி தான் யோசித்தான். தனது வாழ்வு ஆடம்பரமாக மகிழ்ச்சியாக இருப்பதை விரும்பினான். ஆகவே சுவையான உணவை உட்கொண்டான். அதே நேரத்தில் லாசரை ஏறெடுத்து கூட பார்க்கவில்லை. அதுதான் இவன் செய்த குற்றமாக இருக்கிறது. அருகில் இருக்க ஏழைகளை ஏறெடுத்து பார்த்து நம்மாலான உதவி செய்வது ஒவ்வொருடைய கடமையாக இருக்கிறது. வீட்டருகே உள்ள ஏழைகள் மட்டுமல்ல, சமுதாயத்திலும் நம்மை சுற்றி வாழ்கின்ற மக்கள் மத்தியிலும் ஏழை எளியவர்கள் ஏராளம் பேர் இருக்கின்றார்கள். நம்முடைய உழைப்பில் ஒரு பகுதி இந்த ஏழை எளிய மக்களுடைய முன்னேற்றத்திற்காக உதவ வேண்டும். ஏழை எளியவர்களை நினைத்து பார்க்க வேண்டும். ஏழை எளியவரில் இறைவன் துன்பப்படுகிறார் என்பதை கண்டுகொண்டு நாம் தியாகமாக தாராளமாக உதவக்கூடிய ஒரு மனநிலையை வளர்த்து கொள்வோம். சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். நான் செல்வத்தின் மேல் பற்றுக்கொள்கின்றேனா? பிறரின் துன்பத்தை கண்டு துயர்களை அகற்ற உழைக்கின்றேனா? முன்மாதிரியான வாழ்வு நான் வாழ்ந்து சான்று பகர்கின்றேனா? மன்றாடுவோமாக. வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் செல்வத்தின் மேல் அதிக பற்றுறுதி கொள்ளாமல் பிறரின் துன்பத்தை கண்டு துயரினை அகற்றவும் எங்களது முன்மாதிரியான வாழ்வால் சான்று பகர்ந்திடவும் வரம் தாரும். ஆமீன்.